சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை அறுபது வயது பெண்ணுக்கு தலையில் உள்ள கட்டியை மிக நுணுக்கமான முறையில் அறுவை சிகிச்சை செய்து அகற்றியுள்ளனர். சூடான் நாட்டை சேர்ந்த அறுபத்தொன்பது வயது பெண்மணி இரண்டு ஆண்டுகளாக தலைவலி மற்றும் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். பரிசோதனையில் அவருக்கு தலையில் கட்டியிருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து சென்னை வடபழனியில் உள்ள காவேரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ரங்கநாதன் ஜோதி விழிக்குழிக்கு மேலே மண்டை திறப்புக்காக சாவித்துளை என்ற மிக குறைவான ஊடுருவல் மூலம் ஒரு சிறிய கீறலை செய்து அதன் மூலம் மண்டைக்குள் இருந்த கட்டியை அகற்றி சாதனை புரிந்துள்ளார். சிகிச்சை குறித்து தெரிவித்த மருத்துவர் ரங்கநாதன் ஜோதி, நேவிகேஷன் என்ற கருவியை பயன்படுத்தி மிக துல்லியமாக ஒரு மணி நேரத்தில் அந்த கட்டியை அகற்றி அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாக தெரிவித்தார்.
நார்மலாக இதை பண்ணுறதா இருந்தால் பெரிய ஸ்கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளார பிரெயினை மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டியூமரை எடுக்கணும். பட் ஆனால் நான் வந்து இதை ஐப்ரோ இன்சிஷன் போட்டு சின்ன கிரே சின்னதாக போனை ஓப்பன் பண்ணி நேவிகேஷன், அதாவது ஜிபிஎஸ்ன்றது, இந்த ஜிபிஎஸ்னால் இப்போ நம்ம கார்லலாம் ஜிபிஎஸ் போடுறோம், ஒரு இடத்துக்கு போகணுன்னு அந்த ஜிபிஎஸ்ஸை போட்டோன்னா கரெக்டாக அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுற மாதிரி இங்கே நேவிகேஷன்னு நாங்கள் வச்சுருக்கோம். அதை வச்சு நான் ஓப்பன் பண்ணேன், எந்த இடத்துக்கு ஓப்பன் பண்ணோம், எத்தனோண்டு சின்னதாக ஓப்பன் பண்ணால் கரெக்டாக நீ டியூமருக்கு போவேன்றதை காமிச்சு கொடுத்துரும். அந்த இடத்துல போய் நான் டியூமரை எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்துட்டானா, ஒரு பீஸ் கூட விடாமல் எடுத்துட்டானாலும் நேவிகேஷனில் பார்த்துடலாம். சாதாரணமாக இந்த டியூமர் எடுக்கிறதுனா அஞ்சு மணி நேரம் ஆகும். இது ஒரு மணி நேரம் கூட ஆகலை எனக்கு. பேஷண்ட் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டெலாம் வைக்கல, வென்டிலேட்டரில் வைக்கல, அப்படியே வார்டுக்கு அனுப்பினோம். மூணாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம்.